வணக்கம். அஷ்டமா சித்துக்கு என்னென்ன மூலிகை என்னென்ன மந்திரங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ செயல் வடிவத்தில் காமிக்கிறதுக்காக நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போ அதாவது முதல் வீடியோவில் வந்து நல்லா கவனமாக கேளுங்க. முதல் வீடியோவில் வந்து மூல முதல் பொருள் யார்? விநாயகப் பெருமான். அந்த விநாயகப் பெருமானுக்கு நான் அபிஷேகம் பண்ணுறதை பார்த்து நான் என்ன பண்ணணும் பார்த்துக்கிறேங்க. அதே மாதிரி மற்ற செடிகளும் நீங்கள் ப பண்ணுங்கள். இப்போ நான் என்ன முதல் வீடியோவில் என்ன அறியாமலே நான் சொல்ல மறந்ததை செய்ய மறந்ததை இப்போ ரெண்டாவது வீடியோவில் லைவாக பாருங்கள். முதல் வீடியோவில் வந்து நான் அந்த காப்பு கட்டுறதை நான் உங்களுக்கு காமிக்கலை. காரணம் அந்த காப்பு கட்டுற கயிறு அந்த இடத்துல இருக்கிறதுனால தள்ளி போய் எடுக்கிறதுனால வீடியோ அப்படியே ஆஃப் ஆகிட்டு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கவனமாக கேளுங்க. ஒன்றுக்கு பத்து தடவை சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. என்ன வேணும்? சூடத்தட்டு. அதுக்கடுத்து என்ன? முதல் வீடியோவில் காமிக்கல, இப்போ ரெண்டாவது வீடியோவில் காமிக்கிறேன். ஊதுபத்தி. மூணாவது சந்தனம், குங்குமம், விபூதி. அதுக்கடுத்து காப்பு கட்டக்கூடிய கயிறு, உதிரி பூவு. அதுக்கடுத்து இது எல்லாத்தையும் விட உயிர் நாடி எது? செம்பு. இந்த செம்பில் தான் எல்லா சகலமும் அடங்கியிருக்கு. இந்த மா இலையில் தண்ணியை ஊற்றி இந்த மா இலையினால் அந்த செடி மேலே தெளிச்சிட்டாலே சர்வ தோஷ சர்வ பாவங்கள் நிவர்த்தியாகும். சரியா? அது அந்த அடிப்படையில் இந்த இதை நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நேற்று வந்து குரு பயிற்சியில் அந்த தட்சிணாமூர்த்தி உலகத்திலேயே மூன்று மூன்று தட்சிணாமூர்த்தி இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லை, எங்கள் ஊரில் தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஊரில் மூன்று அபிஷேகம் மூன்று தட்சிணாமூர்த்திக்கும் அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நேற்று நான் பிடிச்சி கொண்டுட்டு வந்தேன். அந்த தண்ணீரை வந்து இப்போ நான் வந்து இந்த செடிக்கு நான் தெளிக்கிறேன். தெளிச்சுட்டு அடுத்து ஒவ்வொன்றா நான் பூஜை பண்ணுறேன் பாருங்கள். ஆ
அந்த மணி எடுக்க வேண்டியதானே?
இதை கையில் இப்படி இந்த செடியை நான் செ அப்படியே அசையாமல் செடியை மட்டும் பாரு. முதல்ல என்ன செய்கிறேன் நல்லா கவனமாக கேளு பார்த்துக்கிறேங்க. இந்த மா இலையால் இந்த செடிகளுக்கு எந்த செடியில் எந்த செடியாக இருந்தாலும் இந்த மா இலையில் இதுன்னும்போது சகல தோஷங்களும் விலகும். சகல தோஷமும் விலகிறதுக்கு இந்த மா இலையை பயன்படுத்துங்க. ரெண்டாவது, உங்கள் ஊரில் உள்ள ஆலயங்களில் உள்ள தட்சிணாமூர்த்தி நவக்கிரகங்களுக்கு, அதில் சிவனுக்கு அல்லது எந்த தெய்வமாக இருக்கட்டும், விநாயகரோ எந்த விநாயகரோ அதில் அபிஷேகம் பண்ணுற தண்ணியை கொண்டாந்து இந்த செடிகளுக்கு தெளிச்சுக்கிறேங்க. இப்போ நான் வந்து நான் இப்போ என்ன செஞ்சுருக்கேன்னா, நேற்று வந்து தட்சிணாமூர்த்திக்கு குரு பயிற்சிக்கு மூன்று தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ண இப்போ தண்ணியை தெளிச்சிருக்கேன். அதுக்கடுத்து ஊதுபத்தி காமி வச்சுருக்கேன்.
பூ, பூ சாத்துரு, பூ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குருசாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பதினெட்டு சித்தர்களே போற்றி, அறுபத்தி நான்கு நாயன்மார்களே போற்றி, உலகை ப கடை கட்டி காக்கும் என் ஈசனே போற்றி போற்றி போற்றி. சிவ சிவ சுவாக சிவ சிவ சுவாக ஓம் சிவ சிவ சுவாக ஓம் சர்வதோஷ பாவ நிவர்த்தியே நமக. ஓம் சர்வதோஷ பாவ நிவர்த்தியே நமக. அதுக்கடுத்து என்ன செய்கிறேன் பாருங்கள், சந்தனம், குங்குமம், குங்குமம், விபூதி, மலர்களால் அர்ச்சனை வைக்கிறேன். அதுக்கடுத்து சூடம். சூடத்துக்கு முன்னாடி நல்லா கவனமாக பாருங்கள். சூடத்தை பொருதி வச்சுக்கிறேங்க. பருதி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், சூடத்தை காமிக்கணும். காமிச்சிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும், நைவேத்தியம் பண்ணணும். நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த தெய்வத்துக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் ஒரு சில மூலிகைகள் என்னால் சொல்ல முடியாது. அதாவது க காரணம் என்னடா போட்டு வெறும் மூலிகையாக போட்டு அறுக்கிறானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருவீங்க. ஸோ இதே மாதிரி அஷ்டமா சித்திக்கு எட்டு வகையான மூலிகையை நீங்கள் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லபடி நீங்கள் பா பார்த்து இதே மாதிரி பிடுங்கி சேர்த்து கொண்டாந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க. அடுத்து என்ன செய்யணும், எப்படி அதை வந்து உருவாக்கணும், அஷ்டமா சித்திக்கு என்னென்ன ஸ்டெப்பு எடுக்கணுங்கிறத நான் காமிக்கிறேன், பார்த்துக்கிறேங்க. சாதாரணமாக யாரும் அதாவது நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் யாரும் இதுவரை நீங்கள் சொல்லாத ரகசியங்கள் பூரா நீங்கள் தெரிஞ்சுக்கிற போறீங்க. அதுக்கு மற்றவங்களுக்கும் தெரிகிறதுக்கு சேனல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.